அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வானிலை நிலவரம். நீண்ட நாட்களாக நமக்கு அதுக்கான தேவையில்லை. போன மழை வந்துட்டு போச்சுங்களா ஒரு 10 நாள் முன்னாடி. இப்போ வந்து இன்றைக்கி இரவு, அதாவது இலங்கையெல்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி நாளைக்கு, அதாவது திங்கள் இன்றைக்கி இல்லைங்களா, செவ்வாய் புதன் வியாழன் குறைச்சலாக தான் இருக்கும். இன்றைக்கி 10ஆம் தேதி, இன்றைக்கி வந்து திங்கள் இரவு ஆரம்பிக்கலாம். செவ்வாய் நாளைக்கு 11, 12, புதன் 12, 13. இதில் வந்து மாசி மகம் வருது. மகத்துக்கு வந்து கொஞ்சம் மழை இருக்கலாம். மகத்தில் எல்லா கோயில்லையும் அந்த விசேஷங்கள் இருக்கும். அதில் கொஞ்சம் மழை இருக்கலாம். இந்த காமன் பண்டிகை அதுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும்னு நினைக்கிறேன். ரைட்டு, அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. அதாவது இந்தோனேஷியா கடற்பகுதியில் 2 சுழற்சி இருக்குது. ஒரு சுழற்சி இப்போ மூவ் ஆகி இங்கே வருது. அது வந்து என்ன இந்த நேரத்தில் இந்த மாதிரி சுழற்சி வந்துட்டுருக்குன்னா, பல நாட்களாக வடகிழக்கு பருவமழை தொடர்ச்சியாகவே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது வந்து இந்த மாதிரி 10 நாளைக்கு ஒரு மாதம் மும்மாரி மழை பெய்யும் பழைய காலம் மாதிரி அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் பருத்தி போடாதீங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி காலைல கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி, என்னங்க மழை எப்போ சார், என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டேன். பருத்தி போட்டிருக்கேன் சார், இப்போ தான் 2 இலை வந்திருக்கு. சரி, இப்போ 2 இலை வரட்டும், 4 இலை வரட்டும், உயரமாகவே இருக்கட்டும். 10 நாளைக்கு ஒரு மழை பெஞ்சா பண்ணணும், சங்கு கொட்டி போயிடாது. சொன்னால் கேட்கல, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இதனால் எங்களுக்கு வந்து என்ன பிரயோஜனம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிம்மதிங்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி இப்போ அனுபவிக்க போகிறது விவசாயி தான். விவசாயி எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான்னு தெரியுது. திருப்பி ஏன் அதை பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. மழை பெய்யுதுன்னு சொல்கிறோம். இது வந்து விவசாயத்தில் வானிலைங்கிறது வந்து ஒரு தரவு. அது அந்த தரவு அடிப்படையாக வச்சுட்டு தான் நம்ம விவசாயமே பண்ண முடியும். நீண்ட நாளாக வானிலை அறிக்கையில் கொஞ்சம் மாறலாமே தவிர சுத்தமாகவே இல்லாமல் போயிடாது. ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது இருக்குது. இது அதை விட்டா அடுத்தது செவ்வாய் புதனில், அதாவது 18, 19 ஒரு மழை ஒன்று இருக்குது. ரைட்டுங்களா? இது 2 நாள் மழைன்னா இந்த மழை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் அது வருது? இப்போ கிழக்கு பிராந்தியத்தில் வந்து என்சோன்னு சொல்லுவாங்க, எல்னினோ சவுத் ஆசிலேஷன் சொல்லிட்டு, அதாவது வந்து அந்த கடல் வெப்பநிலை மாறுபாடுகள், அந்த ராஸ்பி வேவ்ஸ் அங்கே இருக்குது, கெல்வின் வேவ்ஸ் அங்கே இருக்குது. பசிபிக் பெரு பிராந்தியத்துலேருந்து அது வந்து நிகழ்வுகளை துரிதப்படுத்தி அனுப்புது. அனுப்பி என்ன பண்ணுது, ஐடிசி செட் அடிக்கடி சொல்லுவேன் நான், இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஒன்று நிலநடுக்கோட்டு அதை பூமத்திய ரேகை அது வழியாக தான் அதை அனுப்பும். அதை ஈக்குவேட்டர், அதாவது பூமத்திய ரேகை வழியாக அது வர்றப்ப அது செலுத்தும். செலுத்துகிறப்ப ஈரப்பிக பதம் மிகுந்த கீழே காற்று வந்து நம்ம எப்போதுமே, அதாவது வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்கிற மாதிரி இந்த மழை பெய்யும். அதுதான் இப்போ நாளைக்கு வந்து
ஃபுல்லாக, அதாவது வந்து
ஐப்பசி கார்த்திகையில் பெய்கிற மாதிரி அந்த மழை பெய்யும். அதுதான் இப்போ வந்து பிரச்சனையே. நான் பார்த்தேன், இப்போ வந்து சீர்காழி இந்த மயிலாடுதுறை பக்கம்லாம் இப்போ தான் முளைச்சி கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்ருக்கு இலை. கொஞ்சம் தண்ணி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? உளுந்து தான் அந்த மஞ்சள் நோய் விழுந்து, அந்த வைரஸ்ஸு, அதாவது மஞ்சள் தேமல் நோய் விழுந்து அது எதுக்குமே கட்டுப்படல. எங்கே பார்த்தாலும் சீர்காழி பக்கம் நேற்று போனேன், அந்த பூம்புகார் போனேன், சுத்தமாக அப்படியே ஒரே மஞ்சளாக இருக்குது. இது என்ன இப்போ இன்சூரன்ஸ்லாம் கட்டியிருக்கோம், கொடுக்க போகிறாங்களா இல்லை அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நம்ம தான் கட்டி கட்டி ஏமாந்து போகிறோம் நம்ம தானே. அதனால் அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மழையில் பருத்தி போடாதீங்கன்னு சொல்லி போட்டுட்டீங்க, இனிமேல் அது ஒன்றும் பண்ண முடியாது, காப்பாற்ற பாருங்கள். கேட்டுங்களா? நடவு நடலாம், இந்த வாட்டி கொடை நடவு நடலாம். ஏன்னா 10 நாளைக்கு ஒரு மழை இருக்குது, தண்ணீர் தேவையை குறைக்கும், கொஞ்சம் நல்லபடியாக வரும்னு நினைக்கிறேன். அதனால் நடுவு நடுறதுக்கு வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலாம், அவ்வளோதான். அதனால் மழை இருக்குது, 10 நாளுக்கு ஒரு மழை இருக்குது. இன்றைக்கி நைட்டு மழை ஆரம்பிக்க போகுது டெல்டாவில். நாளைக்கு மதியம்லாம் கடுமையான மழையாக இருக்கும். நாளைக்கு இதை நீங்கள் நாளைக்கு மதியம் 12 மணிக்கெல்லாமே ஒரு ஐப்பசி மாதம் மழை, என்னடா நல்லா இருந்தமானா இந்த மாதிரி திடீர்னு ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா கொஞ்ச நாள் கொஞ்சம் வெளியூர் கொஞ்சம் பயணம், அதனால் போட முடியல, கொஞ்சம் அது கொஞ்சம் மன்னிக்கணும். நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. மழை இருக்குது, மழை இருக்குது, மழை இருக்குது, அலட்சியம் பண்ணாதீங்க. இன்றைக்கி கூட நம்ம நண்பர்கள் 2 பேர்ட்ட சொல்லி நெல்லெல்லாம் போட சொல்லி இந்த வைக்கல்லாம் சுருட்ட சொல்லி அலட்சியமாக இருந்தாங்க. ஐயோ கரக்குடன்னு வந்து இன்றைக்கி வெயிலில் சுருட்டி முடிச்சுட்டாங்க, நிம்மதியாக போச்சு எனக்கும் பார்த்து சொன்னதில். அந்த மாதிரி தான் எல்லாரையும் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த மழை தென் மாவட்டங்களில் மிக கனமழை, குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு, அதெல்லாம் நாளைக்கு டிவியில் வரும். தென் மாவட்டங்களில் நாலுமுத்து, ஊக்கு, திருநெல்வேலி இதெல்லாம் கனமழை. கேரளா வரைக்கும் சென்னை வரைக்கும் தொட்டு பெய்யுங்க. கொஞ்சம் வந்து நான் 2 நாள், ஏன்னா இருக்கிற வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. அதாவது எப்படி கிளைமேட் இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, பகலில் கடுமையான வெயில், இரவில் வந்து கடுமையான பனி, இல்லை ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி நல்ல மழை 2 நாள். இதுதான் இந்த 2 மாதத்துக்கு கிளைமேட்டு, இதுதான் நடக்க போகுது. விஷயங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.